விழிகளை முதல் முறை கண்டேன், அந்த நொடியில் கொஞ்சம் உன்னை காதலும் கொண்டேன். உன் அழகினில் என்னை மறந்தேன், தெரிந்தே உன்னிடம் தொலைந்தேன். நீ யார் என்னை தொட்டாயடா, தெரிந்தே தினம் தினம் என்னை சுட்டாயடா. உன் காதல் வலையில் சிக்கி நான் என் மறைக்கிறேன், உன்னால் தினம் தினம் இறக்கிறேன். உன்னுடன் வாழும் ஆசையில் மீண்டும் பிறக்கிறேன். சாபமாய் வந்த என் உயிரே, சாபமாய் வந்த என் உயிரே, சாபமாய் வந்த என் உயிர் நீயடா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் தேனருவி. அத்தியாயம் 1. இவன் ஹீரோவா இல்ல வில்லனா? பிரபல தனியார் நிறுவனம் நடத்திய விருது வழங்கும் விழாவில் அந்த ஆண்டிற்கான சிறந்த நடிகருக்கான விருது மற்றும் மக்களுக்கு பிடித்த நாயகன் என 2 விருதுகளையும் தன் கையில் வாங்கி கொண்டு கம்பீரமான தோரணையில் தனக்கே உரிய அழகிய விரிந்த புன்னகையுடன் மேடையில் நின்று போஸ் கொடுத்து கொண்டிருந்தான் நம்ம ஹீரோ விஜய் குருமூர்த்தி. அவன் அணிந்திருந்த விலை உயர்ந்த கருப்பு நிற கோட் ஷூட் அவனது கம்பீரத்தையும் பணக்கார தோரணையையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்க, அவன் கையில் இருந்த வைர கற்கள் பொருத்தப்பட்ட பிரபல பிராண்டின் காஸ்ட்லியான வாட்ச் மற்றும் அவனது இருதயத்திற்கு மேலே முற்றிலும் தங்கத்தில் செய்யப்பட்ட கழுகு உருவத்தில் இருந்த புரூச் அவனை இன்னும் நேர்த்தியானவனாகவும் யாரும் தொட முடியாத உயரத்தில் இருக்கிறான் என்று சொல்லாமல் சொல்வதைப் போல அனைத்தும் அப்படியே ஆடம்பரத்துடன் இருந்தது. அந்த இரவு நேரத்திலும் மேடையின் நடுவே பளிச்சிடும் சூரியனாய் அவன் பிரகாசித்துக் கொண்டிருக்க, தன் கையில் இருந்த விருதுகளுடன் அவன் அந்த மேடையை விட்டு கீழே இறங்க இருக்கும்போது அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர், சார், நீங்க கொஞ்சமா தான் பேசுவீங்கன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் எங்களுக்காக, உங்களோட கோடான கோடி ரசிகர்களுக்காக 4 வார்த்தை பேசுங்களேன் ப்ளீஸ். உங்க வாய்ஸை கேட்கறதுக்காகவே நாங்க எல்லாரும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃப்டர் ஸோ மெனி மந்த்ஸ் நீங்க இப்பதான் ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. எங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்க மிஸ் பண்ண விரும்பல என்று மிகவும் மரியாதையுடன் அமைதியான குரலில் கேட்டாள். அந்த பெண் பேசி முடிப்பதற்குள் ஓடி வந்து அவன் முன்னே இன்னொருவன் மைக்கை நீட்ட மைக்கை வாங்கிய விஜய் தனது ரசிகர் கூட்டத்தை பார்த்தான். அவன் முன்னே அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த பிரம்மாண்ட மைதானத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இருந்து அவனது ரசிகர்கள் விஜய் விஜய் தலைவா விஜய், எங்க தலைவா விஜய் வந்துட்டாண்டா, தலைவா ஒரு ஹாய் சொல்லுங்க விஜய் என்று ஆளாளுக்கு கத்தி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை எல்லாம் பெருமிதத்துடன் பார்த்த விஜய், சிறு தலை அசைவுடன் பேச தொடங்கினான். இந்த உலகத்துல நான் ரொம்ப பெருசா நினைக்கிறது, ரொம்ப மதிக்கிறது என்னோட ஃபேன்ஸான உங்களை மட்டும்தான். I love you all என்ற விஜய் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் தன் கையில் இருந்த மைக்கை அருகில் இருந்தவனிடம் கொடுத்துவிட்டு அவன் கண்களுக்கு எட்டிய வரை தெரிந்த அவனது ரசிகர் கூட்டத்தை பார்த்து கை அசைத்து பாய் சொல்லிவிட்டு ஒரு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தபடி படிகளில் வேகமாக இறங்கி கீழே செல்ல தொடங்கினான். அப்போதுதான் வெறும் 10 நிமிடங்களுக்கு முன் அவன் அந்த அரங்கிற்குள் நுழைந்தான். வந்தவுடன் தனக்கான விருதுகளை வாங்கினான். தொகுப்பாளர் கேட்டதற்காக ஃபார்மாலிட்டிக்கு 2 வார்த்தைகள் பேசினான். அவ்வளவுதான். இப்போது கீழே இறங்கி நடக்க தொடங்கிவிட்டான். அவனை பின்தொடர்ந்து அவனுக்கு பாதுகாப்பாக அவனுடைய ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல் பாடிகார்டுகள் அவனுடன் சென்றார்கள். இதுதான் அவன், நம் நாயகன் விஜய் குருமூர்த்தி. அவனது வாயில் இருந்து வார்த்தைகள் வருவது மிகவும் அரிது. சாதாரணமாக பேசும்போது கூட குறைவாகத்தான் பேசுவான். அதனால் அவனை முன்னே விட்டு பின்னே திமிர் பிடித்தவன், கொடூரக்காரன், இரக்கமற்றவன், இதயமில்லாதவன் என்று அவனை புறம் பேசவும் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் எங்க தலை அப்படி இருக்கிறது தான் கெத்து, அவர் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும் என்று சொல்லி அவன் கேட்டால் தங்கள் உயிரையும் கூட எடுத்து கொடுக்க தயாராக இருக்கும் அவனுடைய வெறித்தனமான ரசிகர்கள் ஏராளமானவர்கள் உள்ளார்கள். ஏன் அந்த நிகழ்ச்சியை காண வந்திருந்த பெரும்பாலான மக்கள் கூட அவனுடைய ரசிகர்கள்தான். அதனால் அவன் அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு இதற்கு மேல் தங்களுக்கு இங்கே என்ன வேலை என நினைத்து அவர்களும் நடையை கட்ட தொடங்கியிருந்தார்கள். இப்படியாக அவனை ரசிக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருப்பதாலோ என்னவோ அதனுடன் சேர்ந்து அவனுடைய திமிரும் ஈகோவும் கூட அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போது அவனுக்கு 28 வயது ஆகப் போகிறது. அதற்குள் 2 திருமணம் செய்துவிட்டான். ஏன் பிற்காலத்தில் அவன் விரும்பினால் 20 திருமணங்கள் கூட செய்வான். அவனை யார் கேள்வி கேட்கப் போகிறார்கள்? இந்தியாவில் உள்ள முக்கிய மொழிகளில் அவன் நடிக்காத மொழிகளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் இன்னும் சில நாட்களில் அவன் நடித்த ஹாலிவுட் திரைப்படம் வேறு வெளியாக இருக்கிறது. இந்த பேர், புகழ், ரசிகர் பட்டாளம், அவனது ஆளுமை என அனைத்தும் அவனுடைய சொந்த உழைப்பாலும் அவனுடைய நடிப்பு திறமையினாலும் அனைவரையும் வசீகரிக்கும் அவனது அழகிய கட்டுடலாலும் அவனுக்கு கிடைத்ததாக இருந்தாலும் அவனுக்கு இருக்கும் ஸ்ட்ராங்கான பணக்கார பின்புலமும் அவன் இத்தனை தூரம் வளர்ந்து வந்ததற்கு ஒரு முக்கிய காரணம். அவனுக்கு நடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்த உடனேயே தன் அப்பாவின் பெயரில் குரு மீடியா ஹவுஸ் என்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கி தன்னைத்தானே நடிகனாக அறிமுகப்படுத்திக் கொண்டான். அவன் நடித்த பெரும்பாலான படங்கள் அவனுடைய சொந்த தயாரிப்பில் இருந்து வந்தவைதான். மக்களின் மனதில் எப்போதும் தான் ஒரு ஹீரோவாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் நம் விஜய் அவனை அவ்வாறு உயர்த்தி காட்டும்படியான மாஸ் ஹீரோ சப்ஜெக்ட் படங்களை வேறு ஏதாவது ஒரு தயாரிப்பு நிறுவனம் அல்லது புதுமுக இயக்குநர்களின் கதையாக இருந்தாலும் கூட அவர்கள் இவனை அணுகி தங்கள் கதையை சொல்லி அவனை இம்ப்ரெஸ் செய்துவிட்டால் குறைவான சம்பளத்தையோ அல்லது அவர்கள் கொடுக்கும் சம்பளத்தையோ கூட வாங்கி கொண்டு அந்த படத்தில் நடித்து கொடுத்து விடுவான். பணத்திலே பிறந்து பணத்திலே வளர்ந்து பணத்தை பார்த்து பார்த்து சலித்து போன நம் விஜய்க்கு ஏனோ அந்த காகிதத்தின் மீது இப்போதெல்லாம் பெரிதாக எந்த நாட்டமும் இருப்பது கிடையாது.
ஆனால் அவனுக்கு மற்றவர்களை அதிகாரம் செய்வதும் அடக்கி ஆள்வதும் தன்னை ராஜா போல அனைவரும் அவர்களது தலையில் தூக்கி வைத்து கொண்டு ஆடுவதும் தன்னை அனைவரும் அவர்களுடைய ஹீரோவாக நினைத்து கொண்டாடுவதும் ஒரு போதை போன்றது. அந்த போதைக்கு அவன் எப்போதும் அடிமை. விஜய் விஜய் எங்க ஹீரோ விஜய் என்றெல்லாம் சொல்லி அவனது ரசிகர்கள் ஒவ்வொரு முறை கோஷம் எழுப்பி அவனை பரவசமடைய செய்யும் போதும் அப்படியே அவனுக்கு தன் காதில் தேன் வந்து பாய்வதைப் போல ஒரே மிதப்பாகவும் கர்வமாகவும் இருக்கும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இவனை போன்ற ரக்கட் பாய்ஸை தானே இந்த கால டாலிகளுக்கு எல்லாம் மிகவும் பிடிக்கிறது. அதனால் 13 14 வயது சிறிய பெண்களில் இருந்து இளம் பெண்கள் முதல் ஆண்டிகள் வரை என அனைவரும் விஜய்க்கு வெறித்தனமான ரசிகர்களாக இருந்தார்கள். ஏன் அவனுடன் நடித்து அவனிடம் காதல் வயப்படாத நடிகைகள் மிக குறைவு என்று கூட சொல்லலாம். இப்போது திரைத்துறையில் இருக்கும் பல டாப் ஹீரோயின்களுக்கு கூட அவனுடைய மனைவியாக முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, சிறிது காலம் அவனுடைய காதலியாக வலம் வந்தால் கூட போதுமே. அவன் தன்னை பிரேக்கப் செய்து கொண்டால் கூட அந்த சிறிது காலம் அவள் காதலியாக இருந்ததில் கிடைக்கும் பெருமையையும் அவனுடன் செலவிட கிடைத்த நேரத்தையும் பெரிதாக நினைத்து ஃபேமஸ் ஆகி இந்த ஜென்மத்தில் திரை உலகில் பிரபலமான நடிகையாக வலம் வந்து கொடி கட்டி பறக்க அதுவே போதுமானதாக இருக்குமே என்று நினைத்து தாங்களாகவே விரும்பி அவன் மடியில் வந்து விழ தவம் கிடக்கிறார்கள். விருது வழங்கும் விழா நடந்து கொண்டிருந்த இடத்தில் இருந்து தன் காரில் கிளம்பினான் விஜய். அப்போது அவன் அடுத்ததாக நடிக்கவிருக்கும் படத்தின் டைரக்டரிடம் இருந்து அவனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதில் அவர் ஏற்கனவே அந்த கிராம பின்னணி கொண்ட கதையின் ஹீரோயின் டைரக்டரின் மகள் மோனிஷா தான் என்று அவர்கள் ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருந்த நிலையில் அடுத்து நடக்கவிருக்கும் ஷூட்டிங்கை எப்போது ஷெட்யூல் செய்வது என்பது பற்றியும் ஒரு ப்ரொடியூசராக அவனிடம் அந்த திரைப்படம் தொடர்பான லொகேஷன் மற்றும் பிற முக்கியமான விஷயங்களை பற்றியும் பேச நேரில் வருமாறு சொல்லி ஒரு ஹோட்டலின் பெயரையும் ரூம் எண்ணையும் அனுப்பி அவனை இன்னும் அரை மணி நேரத்தில் அங்கே வந்து தன்னை சந்திக்குமாறு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அப்போது மணி இரவு 7:15 ஆகியிருந்தது. அவனுக்கு விருது கிடைத்த சந்தோஷத்தை விட அவனது ரசிகர் கூட்டம் செய்த ஆரவாரத்தில் திளைத்து மேகத்தில் பறந்து கொண்டிருந்த விஜய்க்கு எங்கேயாவது கிளப்பிற்கு சென்று விடிய விடிய பார்ட்டி செய்ய வேண்டும் என்றுதான் தோன்றியது. ஆனால் இப்போது டைரக்டர் படம் சம்பந்தமாக பேச வேண்டும் என்று சொல்லி அழைப்பதால் சில நொடிகள் யோசித்த விஜய் இப்போது அவன் நல்ல மனநிலையில் இருப்பதால் ஓகே வரேன் என்று ரிப்ளை அனுப்பினான். சில நிமிடங்களில் அவனது கார் ஒரு உயர்தர பிரபல 7 நட்சத்திர ஹோட்டலின் வாசலில் சென்று நின்றது. அங்கே அவன் அடிக்கடி வருவான் என்பதால் அங்கிருந்த செக்யூரிட்டி கூட அவனது கார் டிரைவரை மரியாதையாக நடத்தி அவன் காரை பார்க்கிங் செய்வதற்கு உதவி கொண்டிருக்க விஜய் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் தன் காரில் இருந்து கீழே இறங்கி அவனது கோட் ஷூட்டை சரி செய்தவாறு அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்தான். அவனை கடந்து செல்லும் ஒவ்வொருவரும் ஒரு நொடி நின்று அவனை ஆச்சரியத்துடனும் இன்று தங்களுக்கு அவனை தரிசிக்க கிடைத்த வாய்ப்பை நினைத்து சந்தோஷத்திலும் அவன் தங்கள் கண்களில் இருந்து மறையும் வரை திரும்பி திரும்பி பார்த்துவிட்டு சென்றார்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் அவனை சுற்றி வந்து கொண்டிருந்த பாடி கார்டுகளை பார்த்த பிறகு மற்ற நடிகர்களிடம் அவர்கள் சாதாரணமாக நடந்து கொள்வதை போல அவனிடம் பேச முயல்வதோ அல்லது அவனுடன் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்கான தைரியமோ யாருக்கும் வரவில்லை. அவனை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த துப்பாக்கி ஏந்திய பாடி கார்டுகளின் பூட்ஸ் சத்தம் பின்னணி இசையாக ஒலிக்க ஒரு ராஜாவை போல கம்பீரமான தோரணையில் லிப்டிற்குள் நுழைந்தான் விஜய். சில நிமிடங்களுக்கு பிறகு அவனுடைய கால்கள் அறை எண் 206 முன் சென்று நின்றது. அவனுடன் வந்த ஆட்கள் கதவுக்கு வெளியே ஒரு ஓரமாக பாதுகாப்பிற்கு நின்று கொள்ள அவன் அந்த அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அந்த அறை முழுவதும் இதய வடிவிலான பலூன்களால் நிரம்பியிருந்தது. அங்கிருந்த பெட் முழுவதும் ரோஜா பூ இதழ்கள் தூவப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்க, குறிப்பாக அந்த இடத்தில் அவனுக்கு மிகவும் பிடித்த பிரீமியம் பிராண்டின் ரூம் ஸ்ப்ரே மனம் வீசி கிட்டத்தட்ட இல்லை இல்லை 100% அடித்து சொல்லும் அளவிற்கு அந்த ரூம் ஃபர்ஸ்ட் நைட்டிற்காக தயார் செய்யப்பட்டதை போல இருந்தது. கட்டிலில் 20களின் தொடக்கத்தில் இருந்த பல பலவென வெண்ணிற மேனியுடைய ஷைனிங்கான ப்ளூ நிற டாப் அணிந்து கொண்டு ஒருவித பதட்டத்துடன் அமர்ந்திருந்த இளம்பெண் அவனை கண்டவுடன் எழுந்து நின்றார். அவளது அந்த சிறிய கவர்ச்சியான ஆடை அவளுடைய அங்க வளைவுகளை அவன் கண்களுக்கு விருந்தாக்கி கொண்டிருக்க, அந்த ரூம் எந்த நோக்கத்திற்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று அவனுக்கு தெளிவாக புரிந்தது. உடனே தன் உதட்டை கோணலாக வளைத்து புன்னகைத்த விஜய் அந்த ரூமின் டோரை சென்று லாக் செய்தான். டிக் டிக் இதயத்துடன் அங்கே நின்று கொண்டிருந்த மோனிஷா அவளது இரு கைகளையும் பயத்தில் போட்டு பிசைந்து கொண்டிருந்தாள். பின் அது வந்து சார், எங்க அப்பா தான் உங்க கூட இங்க ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லி என்ன அனுப்பி வச்சாரு என்று திக்கி திணறி சொன்னாள். விஜய் அடுத்து நடிக்கவிருக்கும் படத்தின் ஹீரோயின் இவள்தான், டைரக்டர் ஸ்ரீகாந்தின் மகள் மோனிஷா. அங்கே ஓரமாக இருந்த சோஃபாவில் சென்று கால் மேல் கால் போட்டு அமர்ந்த விஜய், உங்க அப்பா இங்க மீட்டிங் நடக்கும்னு மட்டும்தான் சொன்னாரா, இல்ல இந்த மீட்டிங்ல என்னென்ன நடக்கும், மீட்டிங்ல நீ எப்படி நடந்துக்கணும்னு எல்லாத்தையும் சொல்லி உன்னை அனுப்பி வச்சாரா என்று நக்கலாக ஓர் இரு வார்த்தைகளை அழுத்தி அழுத்தி கேட்டான். எங்க அப்பா எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லிதான் சார் என்ன அனுப்புனாரு என்று ஒருவித பயத்துடனே சொன்னாள் மோனிஷா.